துடியலூர் அருகே நடைபெற்ற விவசாயிகள் மாநாட்டில் நோட்டாவிற்கு ஓட்டு போடுவதாக தீர்மானம். kovai துடியலூர் அருகே கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் உழவர் தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் நூறாவது பிறந்தநாள் விழா பேரணி மற்றும் மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் வேணுகோபால் தலைமை வகித்தார். தமிழ் விவசாயிகள் சங்க தலைவர் நாராயணசாமி, மலை மாவட்ட சிறு விவசாயிகள் நல சங்க தலைவர் தும்புரை போஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக விவசாய சங்க மாநில பொதுச் செயலாளர் உதயகுமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் சங்க தலைவர் முன்னாள் டிஎஸ்பி வெள்ளியங்கிரி கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது துடியலூர் பேருந்து நிலையத்தில் தொடங்கி விஸ்வநாதபுரம், ஆஞ்சநேயர் கோவில் மற்றும் பிஜி மருத்துவமனை வழியாக மாநாடு பந்தலை வந்தடைந்தது. பல்வேறு விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்து நடத்திய இந்த மாநாட்டில் வள்ளிக்கும்மி, படுகர் நடனம், ஒயிலாட்டம், ஆதிவாசி மக்களின் இசை, பழங்குடியின மக்களின் பாடல், பஜனை போன்ற பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து விவசாய நிலங்களில் யானை, காட்டுப்பன்றி, மயில், மான், குரங்கு, சிறுத்தை, காட்டெருமை போன்ற வனவிலங்குகள் பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்றும், விவசாயத்தை காப்போம் என்றும், வனவிலங்கு பிரச்சினையை உடனடியாக மத்திய மாநில அரசுகள் சரி செய்ய வேண்டும், இல்லை என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிணைந்த விவசாயிகள் சங்கம் சார்பாக விவசாயிகள் அனைவரும் நோட்டா சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று இன்று முதல் நோட்டா கூட்டணி தமிழகத்தில் உருவாகியுள்ளது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அனைத்து விவசாயிகளும் பச்சை துண்டு அணிந்து வந்தனர். அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த மாநாட்டில் kovai, tiruppur, Erode, Nilgiri, Ranipet, Tirupattur, Vellore, Virudhunagar மற்றும் கிருஷ்ணகிரியிலிருந்து நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் kovai மாவட்ட தலைவர் மனோகரன் நன்றி கூறினார்.
வேணுகோபால், மாநில தலைவர், தமிழக விவசாயிகள் சங்கம். இன்று நாராயணசாமி நாயுடு ஐயாவுடைய நூறாவது பிறந்தநாள் விழாவை துடியலூரே தமிழக விவசாய சங்கத்தின் தலைமையிலே பல்வேறு விவசாய சங்கங்கள் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிலே வள்ளி கும்மி, பழங்குடியினுடைய ஆடல் பாடலை போன்ற கலை நிகழ்ச்சிகளோடு இந்த நடத்தி விவசாயியோட முக்கிய பிரச்சனையான வனவிலங்கு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு முக்கிய முடிவை எடுக்க இருக்கின்றோம். பல வருடங்களாக பல கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு எந்த மத்திய மாநிலம் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த வனவிலங்கு பிரச்சனை தீர்க்கப்படாமல் தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருப்பதால் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக இன்று முடிவெடுக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தலிலே யானைகள் வ-, வனத்துக்கு வெளியே வராமல் தடுக்கும் வரை, காட்டுப்பன்றிகள் விவசாய விளைநிலங்களுக்கு வராமல் தடுக்கும் வரை, மயில், மான், குரங்கு, சிறுத்தை, காட்டெருமை போன்ற வனவிலங்குகள் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை நோட்டாவுக்கு ஓட்டு போடுவதென இந்த கூட்டத்திலே முடிவு செய்து விவசாய சங்கங்களை ஒருங்கிணைத்து நோட்டா கூட்டணி உருவாக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.